வணக்கம். உண்மை செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறோம். நெல்லை மேலப்பாளையம் நேதாஜி ரோட்டில் முஸ்லிம் ஸ்கூல் எதிர்புறம் பதினாறு பதினொன்று இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் தேதியன்று சிந்தா ஷேக் மதார் கந்தூரி விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. இவ்விழா பிறை ஒன்று முதல் பதினான்கு வரை தினமும் மிகச் சிறப்பாக திக்ரு மத்ரிஸ் பக்தர் பெருமக்கள் முன்னிலையில் நடைபெற்றது. இந்த வருடத்தின் கொடியேற்று விழா செண்டை மேளத்துடன் தக்பீர் முழங்க வெகு சிறப்பாக நடைபெற்றது. சிந்தா ஒலியுல்லா பக்தர்கள் முகைதீன்கள் பலர் கலந்து கொண்டார்கள். விழா ஏற்பாடுகளை பரம்பரை அக்தார் கே எஸ் சிந்தா கலிஃபா செய்திருந்தார்கள்.
இந்த சிந்தா ஷேக் தைக்காவை வந்து எனக்கே வயசு வந்து பதினஞ்சு வயசு இருக்கும்போது இது ஒரு சின்ன கட்டடமாக ஒரு சின்ன ஒரு கூடாமாக தான் போட்டிருந்தாங்க. என்னோடய வயசு வந்து எழுபத்தஞ்சி வயசு ஆகுது. அதே மாதிரி இந்த தர்காவில் வந்து முன்ன ஆரம்பத்தில் வந்து சின்ன கூடாம் போட்டு கட்டி கொடுத்தது எங்கள் அண்ணன் சம்சண்ணன் தான் போட்டு கொடுத்தாரு. அவர் ஏதோ நியத்து வச்சுருந்தார். அந்த நியத்தை வந்து அல்லாஹ் ஹபலாகி கொடுத்துருக்கான் அவருக்கு. அது ஒரு சின்ன ஒரு மண்டபம் போது ஒரு சின்ன கூடாமல் தான் கட்டியிருந்தாங்க. என்னோடய வயசு அதை பார்க்கும்போது எனக்கு வயசு பதினஞ்சு வயசு. இன்றைக்கி அதுக்கப்புறம் வந்து காஜாங்கிற ஆள் வீராத்த இருக்கார். அதுக்கப்புறம் இந்த கட்டடத்தை அவர் ஒரு நியத்தை வச்சு அதை அவர் கட்டி கொடுத்தாரு. அதுக்கடுத்த வந்து சுல்தாங்கிற ஆள் வந்து இந்த இடத்த ரொம்ப புதுப்பிச்சு தூள தூள கொண்டு வந்திருக்கா. அதுக்கடுத்தால சிந்தா ஷேக் மாதார் இந்த பள்ளிவாசலுக்கு அவர் தான் எட்டு, அவர் தான் இனாம்தார். இவர் மூலியமாக இந்த காரியம் நடந்துக்கிட்டு இருக்கு.
Thanks for வாட்சிங் உண்மை செய்திகள். நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.